என்றால் நான் தமிழன்டா, யாழ்ப்பாண தமிழ் முடிந்தால் பண்ணிப்பார். Thank you. நூறாம் ஆண்டிலிருந்து எங்களுடைய இனம் சில சம்பந்தப்பட்ட இனத்தவர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டது. எங்களுடைய අවුරුදු නවය බබාලව ඒගොල්ලෝ හිතනවාද ඒගොල්ලෝ.
வணக்கம் நண்பர்களே. காத்தில்லாத பலூன் எப்பவும் பறக்காது. காத்தடிச்சு விட்டாதான் பலூன் பறக்கும். நான் காத்தில்லாத பலூன் சொல்றது பணம் வச்சிருக்கிற எம்பிமார், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்கள், அவர்கள் கணக்க கதைக்க மாட்டார்கள், அதாவது பறக்க மாட்டார்கள். ஸோ இந்த அர்ச்சுனா ஆண்டவர்களிடம் அர்ச்சுனா ஆண்டவர்கள் இப்போ உண்மையாக வெறுமையாக இருக்கின்றார் என்றது எங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு செயல். அது இவரை பற்றியான பல சர்ச்சைக்குரிய விடயங்களும் வெளியில் வந்து கொண்டிருக்குது. இப்போ இலங்கையை பொறுத்தவரையில் இவரை தெரியாத மக்கள் இருக்க மாட்டார்கள். அது முஸ்லீம் மக்களாக இருந்தாலும் சரி, அல்ல சிங்கள மக்களாக இருந்தாலும் சரி, அல்லாட்டி தமிழ் மக்களாக இருந்தாலும் சரி. ஆனால் இவற்றை செயலை உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியுதா? அதாவது தமிழராக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, சிங்களவராக இருந்தாலும் சரி, இவற்றை செயலை ஏற்றுக்கொள்ள முடியுதா? அதாவது தமிழனை அதை நான் ஒரு சில விடயங்களை ஏற்றுக்கொள்ள விரும்புகிறேன், ஏற்றுக்கொள்கிறேன். ஏனென்றால் என்ன இருந்தாலும் நாங்கள் பாதிக்கப்பட்ட ஒரு இனம். ஆனால் இப்போ முஸ்லீம் மக்களை தாக்கி கதைக்கிறதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் முஸ்லீம்கள பிரச்சனை, எங்களுக்கு செய்த துரோகங்கள், எங்களுக்கு செய்த விடயங்களை சொல்லிக்கல அதில் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. அதுக்காக நான் அது இப்பெல்லாம் கிண்டி கதைக்க வேண்டாம் என்றுதான் என்னுடைய ஒரு தனிப்பட்ட தாழ்மையான வேண்டுகோள். ஸோ அப்படி கொத்த நம்ம ஒரு மனிதர் இப்போ பார்த்த மாதிரி இருந்தால் நான் யாழ்ப்பாணத்தான் என்று அடித்து கதைக்கிற அளவுக்கு ஒரு எம்பி என்றால் அது இவர் தான். அந்த வசனத்தை பாவிக்கும் போது என்னை பொறுத்தவரையில எல்லா தமிழர்களுக்கும் அது விருப்பம் இருக்காது. அதாவது யாழ்ப்பாணத்தில் மட்டும் தமிழர்கள் இல்லை, கொழும்பிலேயும் தமிழர்கள் இருக்கிறார்கள், மட்டக்களப்பிலேயும் தமிழர்கள் இருக்கிறார்கள், வன்னியிலேயும் தமிழர்கள் இருக்கிறார்கள், மன்னார்லேயும் தமிழர்கள் இருக்கிறார்கள், பல இடங்களில் தமிழர்கள் இருக்கிறார்கள், இலங்கை பூராய தமிழர்கள் இருக்கின்றார்கள். அப்போ நாங்கள் மொத்த தமிழர்களுக்கு, ஏன் உலக தமிழர்களை பற்றி காய்ச்சா கூட பரவாயில்லை, சரி அவர்களை தான் விடுவோம். இலங்கை தமிழர்கள் மொத்த தமிழர்களுக்கும் நான் தமிழன் என்று சொன்னாலே அது போதும் என்று என்னுடைய தாழ்மையான தனிப்பட்ட கருத்து. இதை அவர் ஏற்றுக்கொள்கிறாரோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஏற்றுக்கொண்டு ஆனார் என்று அவருக்கு இன்னும் அரசியல் பயணம் சூட்சுமமாக இருக்கும் என்று நம்பலாம். அடுத்த பார்த்தா நீங்கள் அர்ஜுனாவை எவ்வளவு தூரம் நம்புறீர்கள், அல்லது அர்ஜுனாவை அடுத்த ஒரு தமிழ் தலைவராக ஏற்றுக்கொள்ள நீங்கள் தயாரா? அதாவது இது கட்டாயப்படுத்தவில்லை, உங்களோட கருத்துக்களை கீழே எழுதுங்க. நீங்கள் உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஈழத்தில் உள்ள தமிழ் தலைவர்கள், தமிழ் அரசியல் தலைவர்களில் யார் நீங்கள் அடுத்த ஒரு உங்களோட வழிகாட்டியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறீங்கன்றதை எழுதுங்க. நன்றி, வணக்கம்.